Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசன் இந்த படத்தோடைய ப்ரொமோ இப்போ தான் ஜஸ்ட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பல ஊர்களில் வந்து இந்த படத்துக்கு உண்டான அந்த சிறப்பு ப்ரொமோ வந்து நேரடியாக தேட்டர்லேயே போட்டாங்க. இப்போ வந்து சமீபத்தில் தான் அதை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சுட சுட இந்த ப்ரொமோ எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்த நம்ம சொல்ல போகிறேன். இந்த ப்ரொமோ வந்து ஆரம்பிக்கும் போதே எஸ்டிஆர் அவர்கள் வந்து கோர்ட்டில் வந்து இருக்கிற மாதிரி ஒரு கேஸுக்காக வந்து வந்திருக்காரு. அப்போது நம்ம டைரக்டர் நெல்சன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஜெயிலர், பீஸ்ட்டு, டாக்டர் படலாம் நெல்சன் வந்து ஒரு சும்மா ஒரு டெஸ்ட் மாதிரி எடுக்கிறாரு. இந்த யாரை நம்ம சிம்பு வச்சு, சார் நான் சொல்கிறது எல்லாமே ரியாலிட்டி, நான் சொல்கிறது அனைத்தும் வந்து ரியாலிட்டி அப்படின்ற மாதிரி வடசென்னை பாஷையிலேயே சிம்பு பேசுகிற அந்த விஷயங்கள் பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு பழமொழி சொல்லலாம்ல, அதாவது மீன் குட்டிக்கு நீச்சல் கற்று தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி, அதை மாதிரி சிம்புக்கே நடிப்பா அப்படின்ற மாதிரி நாம் சொல்லி தான் நடிக்கணுமா சிம்பு, மற்றவங்க சொல்லி தான் நடிக்கணுமா? ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவர் எப்பேற்பட்ட மகானுடைய மகன்றது இங்கே எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்க்கும்போது அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இயக்குனர் நெல்சனே அவர்களே வந்து டைரெக்டாக வந்து அவரை வச்சு கேள்வி கேட்குற மாதிரி ஷூட் எடுக்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவாருங்க சிம்பு அந்த இடத்துல. என்னென்னா, சார் இந்த படத்தில் யாரை போடுவீங்க இந்த கேரக்டருக்கு அப்படின்னு சொல்லும்போது, யார் உன்ன மாதிரி யாரா இருந்தால் நீயே சொல்ல அப்படின்னு வந்து நெல்சன் அவர்கள் கேட்குறாரு. அதுக்கு பதிலுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிம்பு Dhanush ஐ போடுங்க, கரெக்டாக வந்து நல்லா பொருத்தமாக இருக்கும் அந்த கேரக்டருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. அப்போ என்ன சொல்ல வரணும்னா, இந்த இடத்துல வந்து Dhanush அவர்களை விட்டு கொடுக்காம இருக்கார் இன்னமும். ஆயிரம் தான் இருந்தாலும் சமகால போட்டியாளராக இருந்தால் கூட சிம்பு வந்து எதுவுமே வெறுப்பு காட்டலை. இன்னமும் வந்து நான் வந்து யாரையுமே எதிரி இல்லை, நான் வந்து யாருக்கும் வந்து எதிரி கிடையாது, நான் யாரையும் அழிக்கலை, யார் கூடயும் கெடுக்கலைன்றதை உறுதிப்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும் உண்மையை சொல்ல போனால். அந்த வகையில் வந்து சிம்பு அவர்களை வந்து பாராட்டலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள்லாம் வந்து அவருடைய காம்படிட் நடிகர்கள்லாம் பற்றி பேசுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக பேசுறதுக்கே யோசிப்பாங்க. ஆனால் சிம்புலாம் அவர் சமகாலத்தில் வந்து நடிக்கிறதா கூட அவர் கொடுக்க வேண்டிய மரியாதையே கொடுத்துட்டு தான் இருக்காரு. இந்த ப்ரொமோ மூலியமாகவே தெரியுது எதுக்காக அவர் கொடுத்தாருன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் வந்து கோர்ட்டுக்குள்ளே போகிறாரு, ஜட்ஜம்மா கேட்குறாங்க, 3 கொலை பண்ணீங்களே அந்த கொலையில் நீ ஏற்றுங்களா? அம்மா அதெல்லாம் நான் பண்ணலாமா சொல்லி விஷயங்களாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு காட்சி அமைப்பு வருதுங்க. அதை நான் வந்து சொல்லணுன்னா வந்து உங்களுக்கே வந்து இது போகும். அது லுக்கை மட்டும் சொல்கிறேன். சிம்புவோட லுக்கு வந்து எப்படின்னா, அந்த வடசென்னை படத்தில் அந்த கேரம் போர்டு ஆடிட்டு அந்த ஐஸ்வர்யா ராஜேஷை அந்த காலில் நிற்கும் போது நடு ரோட்டில் நின்று போகிற மாதிரி ஃபங்க் வச்சுட்டு இருப்பார். போலீஸ்காரோட பிடிச்சி என்னடா இது ஃபங்க் ஃபங்க் அப்படின்னு ஒரு Dhanush, நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைலில் ஃபங்க் வச்சுக்கிட்டு நல்லா மீசை தாடிலாம் இல்லாமல் ஒரு சிம்புவாக வந்து நிற்கிறாரு அந்த போர்ஷனில். வெட்டிட்டு வந்து முகத்தை கழுவும் போது யாரோ நம்ம ஏரியாவில் 3 பேர் வெட்டிட்டு போயிருக்காண்டா, இப்போ தானே வெட்டிருக்கான், ஏரியாக்குள்ளே தானே சுற்றிட்டு இருப்பான், வாங்கடா பிடிக்கலாம் சுற்று போடலாம் அப்படின்னு சொல்லும்போது வந்து எதிர்த்து வந்து நிற்பார். அதோடு வந்து அந்த அழகாக அந்த டீசரை வந்து அந்த ப்ரொமோ வந்து முடிக்கிறாங்க. என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்டோல்டு ஸ்டோரி அபவுட் வடசென்னை அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. வடசென்னை சம்மந்தப்பட்ட கதைன்றதை தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு இந்த டீசர் ப்ரோமோ மூலிமா. இது ஏற்கனவே வடசென்னைன்னு ஒரு படம் வந்து Dhanush அவர்கள் நடித்த படமும் இருக்குது. ஒரு வடசென்னை படத்துடைய அடுத்த பாகமா இல்லை வடசென்னையை பற்றி சிம்பு வச்சு எடுக்கிற இன்னொரு படமா அப்படின்றத மட்டும் அவங்க தெளிவுபடுத்தாமல் இருக்காங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்ச தகவல் படி என்னென்னா, இது ராஜன் அவர்களுடைய முந்தைய கதை. அதாவது ராஜன் சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்ந்தார் வாழ்ந்தார். அதாவது ராஜன்ற ஒரு கேரக்டர் உங்களுக்கு தெரியும், வடசென்னை படத்தில் டைரக்டர் அமீர் அவர்கள் நடிச்சிருப்பார். அந்த கேரக்டர் தான் வந்து சிம்பு அவர்களுக்கு கொடுத்து இப்போ ராஜனுடைய கதையில் இவர் நடிக்கிறதா ராஜன் வகேரா அந்த கதையில தான் சிம்பு வந்து எப்படி வந்து ராஜன் வந்து எப்படி பெரிய ஆள் ஆகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு கதைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பட் எதுவுமே உறுதிப்படுத்தலை, இன்னும் அது வரைக்கும் அது அப்படி தான் இருக்குது. ஆனால் நமக்கு தெரிஞ்சபடி வடசென்னையோட பகுதியில் இருக்கிற இன்னொரு கதை அப்படின்றது மட்டும் நம்ம உறுதியாக சொல்லலாம். இந்த எல்சியூன்னு சமீபத்தோடு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்துல வந்து எனக்கு தெரிஞ்சது இந்த படங்கள் கூட வந்து இதுக்கப்புறம் வந்து விசியூன்னு சொல்லலாம், வெற்றிமாறன் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பல படங்களுடைய விஷயங்களை வந்து இந்த படத்தில் வந்து நினைவுபடுத்துவார். ஏற்கனவே வடசென்னை படமாக இருக்கட்டும், மற்ற ஆடுகளம் படமாக இருக்கட்டும், இந்த மாதிரி படங்களுடைய காட்சி அமைப்புகளோ இல்லை ஒரு பொல்லாதவன் படமாக இருக்கட்டும், இந்த மாதிரி காட்சி அமைப்புகளோ நினைவுபடுத்தினார்னா நிஜமாக வந்து இந்த படங்களெல்லாம் வந்து விசியூனே சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சு கேட்டிங்கன்னா. ஏன்னா வந்து கண்டினியூட்டி வந்து கரெக்டாக வைக்க போகிறாருன்றது நல்லாவே தெரியுது. இந்த படத்தோடைய ப்ரோமோ பார்க்கும்போது நல்லா தெரியுது கண்டினியூட்டி பக்காவாக வைக்க போகிறாரு அப்படின்றது மட்டும். இந்த ப்ரோமோ பார்க்கும்போது என்னன்னா விஷுவல்ஸாக வந்து மிரட்டியிருக்காங்க அப்படின்ற மட்டும் தெளிவாக சொல்லலாம் சார். வெற்றிமாறன் அவர்கள் கூட இந்த அரசன் படத்தை கூட ப்ரெசன்டேஷனாக சூப்பராக கொடுத்துருக்காரு, ப்ரொமோலேயே வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்துட்டு பாருங்க, இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ்குமாரோ சந்தோஷ் நாராயணோ இசை கிடையாது. இந்த படத்தோடைய இசையமைப்பாளர் rock star Anirudh. Rock star Anirudh எப்படி மியூசிக் போட்டிருக்காருன்னா, அந்த உடுக்க அடிப்பாங்க கோயில்கள் நீங்கள் பார்த்துட்டா டுண்டு அந்த மாதிரி ஒரு மியூசிக்கை வந்து அப்படியே வந்து ஒரு மாஸ் கலந்த ஒரு கரோக்கியை யூஸ் பண்ணி அப்படியே ஒரு இசையமைப்பு பாட்டு கரைச்சி போட்டு உடுக்க சத்தத்தோட ஒரு மாசான மியூசிக்கும் போட்டு ஒரு விதமாக கொடுத்துருக்காருங்க. அந்த சிம்பு நடந்து வரும்போதும் சரி, சிம்புவை காட்டும் போதும் சரி, ஃபஸ்ட்டு சீன் கோர்ட்டுக்குள்ளே படி ஏறும்போதும் சரி, அந்த மாதிரி இசையமைப்பில் வந்து அனிருத் வந்து உடுக்க சத்தத்தோடு மிரட்டியிருக்காருன்னே சொல்லலாம். இதை வந்து எங்கேயோ என்ன இது, நானும் வந்து ரொம்ப நேரமாக யோசிச்சிருந்தேன், இது எங்கே கேட்டிருக்குமே இந்த சவுண்டை. நம்ம பக்கத்தில் ஒரு சார் கூட இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன், சார் இது எங்கே கேட்டுமே சார் சவுண்டுன்னு. உடுக்க சவுண்டு மாதிரி இல்லை சார் அப்படின்னு. ஆமாங்க உடுக்க சவுண்டு தானாரு. அப்போ தான் யோசிச்சேன், உடுக்க சவுண்டில் இப்படிலாம் கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க வச்சிட்டாரு அனிருத். அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தோடைய ப்ரொமோலே இசையை அந்த அளவுக்கு பண்ணியிருக்காருன்னா இப்போ படத்தில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் கேளுங்க, அனிருத் அவர்கள் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட நான் இன்னும் சிம்பு கூட சேர்ந்து நான் படம் பண்ணதில்லை, ஒருவேளை நான் அப்படி சேர்ந்து படம் பண்ணேன்னா அது வேறு லெவலில் மிரட்டலாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இவர் வந்து ப்ரொமோலேயே மிரட்டி எடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. என்ன இருந்தாலும் வந்து சிம்பு அவர்கள் வந்து இந்த ப்ரொமோலேயே வந்து Dhanush ஐ போடுங்க, கரெக்டாக பொருத்தமாக இருக்கும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு சொன்னது காரணம் என்னென்னு நம்ம யோசிச்சு பின்னாடி யோசிச்சு பார்க்கும்போது தெரியுது. The tale of untold story about வட சென்னைன்னு போடும்போது ஒருவேளை இது வட சென்னையோடைய ப்ரீக்யூலாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியும் நமக்கு யோசிக்க வைக்குது. ஒருவேளை இதனால தான் சிம்பு ஒரு Dhanush பற்றி புகழ்ந்து பேசிட்டாரா இல்லை விட்டு கொடுக்காம இருக்காரா அப்படின்றதும் அது. பட் ஜஸ்ட்டு இருந்தாலும் வந்து அந்த பேரை சொல்லும்போது கூட தேட்டரில் வந்து பெரிய அளவில் கிளாப்லாம் பண்ணியிருக்காங்க. Dhanush ஐ போடுங்க பர்ஃபார்ம் நல்லா பண்ணுவார்னு சொல்லும்போது கூட தேட்டரில் அவ்வளோ பேர் கிளாப் பண்ணாங்க, யாரும் ஆய் ஊயின்னு கத்தலை. ஸோ அந்த அளவுக்கு வந்து இதுவாக பொருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மொத்தத்தில் என்னங்க, அரசன் ப்ரோமோ கிங்காக இருந்து படத்தை கொடுத்துட்டாருன்னா எல்லாருக்குமே பெரிய சந்தோஷம்தான். ஆனால் ப்ரோமோ மட்டும் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன் மிரட்டி இருக்காங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.